நண்பர்களுக்கு வணக்கம். கோயம்புத்தூரோட பிரம்மாண்டமான ஒரு விவசாய கண்காட்சி அக்ரி இன்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிச்சிருக்கு. மொத்தம் அஞ்சு நாட்கள்னு வர்ற திங்கட்கிழமை வரைக்கும் நடக்க இருக்குது. ஐநூறுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள், நிறைய பாரம்பரிய விதைகள் ஸ்டால். நம்மளை மாதிரி வீட்டு தோட்ட மக்களுக்கு ஆடிப்பட்டம் தொடங்க க்ரோ பேக் வேணுமா, மண்புழு உரம் வேணுமான்னு எல்லாமே கிடைக்கிற ஒரு கண்காட்சி. விவசாய நண்பர்களுக்கு உழுது விட, விதைக்க, களை எடுக்கிற மிஷின்லேருந்து சொட்டு நீர் பாசனம், அதுக்கான லேட்டஸ்ட் ஆட்டோமேஷன்னு எல்லாமே கிடைக்கிற ஒரு பிரம்மாண்டமான கண்காட்சி இதுதான். வருஷா வருஷம் சரியாக ஜூலை பதினஞ்சு வாக்கில் எந்த சனி ஞாயிறு வருதோ அந்த வாரத்தில் நடக்கும். ஆடிப்பட்டமாக சரியாக ஆரம்பிக்கிற நாளுங்கிறதுனால நம்மளை மாதிரி வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் மக்களுக்கு கொண்டாட்டம் தான். அப்படி போய் எல்லாம் வாங்கிட்டு ஆடிப்பட்டத்தை ஆரம்பித்து விட்டுறலாம். அதனால் சென்னை, மதுரை, நெல்லைன்னு எல்லா பக்கங்கள்லேருந்தும் கூட கோயம்புத்தூருக்கு இந்த கண்காட்சிக்கு வர்ற நண்பர்கள் ஏராளம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சி எப்படி இருக்குது, என்னென்ன ஸ்டால்கள்லாம் வந்திருக்குன்னு விரிவாக பார்க்கலாம். அடுத்த சில நாட்கள் கண்காட்சிக்கு போகிற இருக்க நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வருஷம் அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சி வியாழக்கிழமை தொடங்கியிருக்குது. சில வருஷங்களுக்கு முந்தி வெள்ளி, சனி, ஞாயிறுன்னு மூணு நாட்கள் நடக்கும். அது அப்புறம் நாலு நாளாக மாறிச்சு. இந்த வருஷம் அஞ்சு நாட்கள் நடக்குது. இப்படியே போனால் ஒரு வாரம் நடக்கிற மாதிரி மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கும் போதே நமக்கு காய்ச்சல் வந்துடும். Respected sir, as I'm suffering from ஃபீவர்னு ஒரு லீவை போட்டுட்டு கொடிசியா நோக்கி ஓடிடுறது. இந்த வருஷம் வியாழக்கிழமையே ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு என்ன, ரெண்டு நாள் சிக் லீவ் போட்டால் போச்சுன்னு மொதல் நாள் காலையிலேயே கொடிசியாவில் ஆஜராயாச்சு. போகிற போக்கில் ஒரு வாரம் கண்காட்சி நடத்தி நமக்கு வைரல் ஃபீவர்லாம் வர வச்சுருவாங்க போல். கோயம்புத்தூரில் நடக்கிற ஒரே விவசாய கண்காட்சிங்கிறதுனால கொண்டாடி தீர்த்துடுறது. ஞாயிற்றுக்கிழமை நண்பர்கள் சந்திப்போன்னு திட்டமிட்டிருக்கிறோம். சென்னையிலேருந்து மொத்த யூடியூபர் நண்பர்களும் வர்றாங்க. நம்ம சேனல் நண்பர்களும் நிறைய பேர் வர்றாங்க. கண்காட்சி முடிகிற வரைக்கும் தினம் தினம் கொண்டாட்டம் தான். சரி, இந்த வருஷம் அக்ரி இன்டெக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கண்காட்சியும் கூடுதலாக ஒரு நாள் அதிகமாக இருக்குது. ஹாலும் ஒன்று கூடுதலாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஸ்டால்கள் வந்திருக்கா, புதுசாக என்னென்ன வந்திருக்கு, மாடித்தோட்டம் மக்கள் கண்காட்சிக்கு போகிறது ஒர்த்தான்னு விரிவாக பார்க்கலாம். காலையில் போனதுமே ஹால் ஜிக்கு தான் முதல்ல போனேன். அங்கே தான் வீட்டு தோட்டம் சம்பந்தமான ஸ்டால்கள் எல்லாமே இருக்குது. ஆரம்பமே கிருஷ்ணா பாரம்பரிய விதைகள் ஸ்டால் தான். ஸ்டால் எல்லாத்துலேயுமே விதைகள் பாக்கெட் இருபது ரூபான்னு கொடுக்குறாங்க. கிருஷ்ணா சீட்ஸில் காய்கறி விதைகள், கீரை விதைகள் எல்லாமே வாங்கலாம். இந்த தடவை நல்ல பெரிய ஸ்டாலாக ஆரம்பத்திலே போட்டிருக்காங்க. கூட்டம் அதிகமாக இருந்தாலும் நின்று வாங்குறதுக்கு வசதியாக இருக்கும். விதைகள் தவிர முக்கியமாக நிறைய நண்பர்கள் கேட்டுட்டு இருந்த மஞ்சள் ரகங்கள், பாரம்பரிய கிழங்கு ரகங்கள் கிருஷ்ணா சீட்ஸில் நிறையா இருக்குது. முக்கியமாக ஏர் பொட்டேட்டோ, பெருவள்ளி, வெத்தலைவள்ளி, ஆட்டுக்கொம்பு காவல்லி கிழங்கு, லக்கடாங் மஞ்சள், மா இஞ்சி, கருமஞ்சள்னு எல்லாமே கிடைக்குது. எல்லாமே பீஸ் கணக்கில் ஒன்று இருபது ரூபா, முப்பது ரூபான்னு கொடுக்குறாங்க. லக்கடாங் மஞ்சள் நல்ல மஞ்சள் தான், நல்ல கேசரி நிறம் இருக்குது, நம்பி வாங்கலாம்.
ஏர் பொட்டேட்டோ சீசன் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆகுது. அதனால் எல்லா கிழங்குகளுமே முளைச்சிட்டு கொஞ்சம் சுருங்கி போய் இருக்குது. மற்றபடி வச்சு விட்டால் கொடி ஈஸியாக வந்துடும். தேவைப்படுற நண்பர்கள் வாங்கிடலாம். அப்புறம் ஊரே தேடிட்டு இருக்க நெய் மிளகாவும் இருக்குது. ஒரு மிளகா முப்பது ரூபான்னு கொடுக்குறாங்க. வாங்கி விதை எடுத்து கொஞ்சம் உலர்த்தி முளைக்க வைக்கலாம். சீசனில் பாரம்பரிய கிழங்குகள் மஞ்சளெல்லாம் வாங்க மிஸ் பண்ண நண்பர்கள் இதை மிஸ் பண்ணாமல் வாங்கிடலாம். இல்லைனா இனி அடுத்த சீசனில் தான் கிழங்குகள் கிடைக்கும். கூடவே நிறைய பேர் தேடிட்டு இருந்த கோவக்காய் நாற்றும் கிடைக்குது. விலை எண்பது ரூபாங்காங்க. நாற்றுகள் பார்க்குறதுக்கு நல்லா தளித்து இருக்குது, வாங்கலாம். அப்படியே எதிரில் ஏஆர் சீட் ஸ்டால் இருக்குது. இதுலேயும் எல்லா பாரம்பரிய விதைகளும் கிடைக்குது. சில அரிதான விதைகளையும் பார்க்க முடிஞ்சது. துவரை, மரத்துவரை இது மாதிரியான விதைகள் இருக்குது. ஏஆர் சீட்ஸில் பூ விதைகளும் நிறையா பார்க்க முடிஞ்சுது. ஏஆர் சீட்ஸில் பொதுவாக தரமான சம்பங்கி கிழங்கு, கிளாடியோலஸ் கிழங்குலாம் கிடைக்கும். எல்லாமே பாக்கெட் ஐம்பது ரூபா தான், வாங்கலாம். கூடவே கருப்பு திராட்சை கொடி, லெமன் கிராஸ், சமர் லில்லிஸ் எல்லாமே கிடைக்குது. எல்லாமே விலை ஐம்பது ரூபான்னாங்க. அடுத்ததாக திருப்பூர் கவின் ஆர்கானிக்ஸ். சின்ன ஸ்டால் தான், ஆனால் எல்லா விதைகளுமே கிடைக்குது. நிறைய மிளகா ரகங்கள், முக்கியமாக காந்தாரி மிளகாவில் நிறைய ரகங்கள் பார்க்க முடிஞ்சுது. நெய் மிளகா வாங்கி விதையாகவே ரெடி பண்ணி முளைப்பு தரணும் செக் பண்ணியிருக்கேன்னு சொன்னார். நெய் மிளகா பாக்கெட்டும் இருபது ரூபா தான். கவின் ஆர்கானிக்ஸில் பாரம்பரிய கிழங்கு ரகங்கள், மஞ்சள் ரகங்கள் எல்லாமே கிடைக்குது. முக்கியமாக கரி இஞ்சி கிடைக்குது. அதுக்கு எதிரில் ஜெயகவின் ஆர்கானிக்ஸ் சிறப்பான பாரம்பரிய ரகங்கள் நிறையா பார்க்க முடிஞ்சுது. கத்திரியில் எக்கச்சக்கமான ரகங்கள், பாம்பு புடலையில் பச்சை வெள்ளைன்னு ரெண்டு ரகம்னு பாரம்பரிய நாட்டு விதைகள் நிறையா பார்க்க முடிஞ்சுது. ரகரகமாக கத்திரி வளர்க்கணும், சொரக்காய் வளர்க்கணும், புடலை வளர்க்கணும்னு தேடுற நண்பர்களுக்கு இந்த ஸ்டால் சிறப்பாக இருக்கும். அதை தாண்டி பார்த்தா ஒரு விதை ஸ்டாலையும் காணோம். போன வருஷம் வந்தால் நிறைய பேர் இந்த தடவை வரல. நண்பர் ஆதியை பரமேஷ் ஸ்டால் எங்கன்னு தேடி கடைசியில் முதல் வரிசையில் இல்லாமல் ரெண்டாவது வரிசையில் ஸ்டால் போட்டிருக்காரு. கிருஷ்ணா பாரம்பரிய விதை ஸ்டாலுக்கு பின்புறம்னு சொல்லலாம். நிறைய காய்கறி விதைகளை பார்க்க முடிஞ்சது. சிட்டு சொரை வேணுமா, பழ வெள்ளரி வேணுமா, இது மாதிரி அரிதான பாரம்பரிய ரகங்கள் பரமேஷ் ஸ்டாலில் கிடைக்கும். விரலி மஞ்சள் அருமையாக இருக்குது. மஞ்சள் கொஞ்சம் பெரிய அளவில் ஆரம்பிக்க நண்பர்கள் ஆதிய ஸ்டாலில் பார்க்கலாம். இங்கேயும் நெய் மிளகாய் முழுசாக கிடைக்குது. வாங்கி விதை எடுத்து ஆரம்பிக்கலாம். எல்லா நாட்டு ரக கத்திரியும் ஆரம்பிக்க ஆசை, எல்லா நாட்டு தக்காளி ரகமும் ஆரம்பிக்க ஆசைங்கிறவங்களுக்காக ஒரே பேக்காக பாரம்பரிய தக்காளி ரகங்கள், வெண்டை ரகங்கள், சொரக்காய் ரகங்கள்னு ரெடி பண்ணி வச்சுருக்காரு. இதை தவிர ஆடிப்பட்டத்துக்கு எல்லா விதைகளுமே ஒரே பேக்காக ரெடி பண்ணி கொடுக்காரு. பாரம்பரிய விதைகளில் எல்லாமே வேணுங்கிற நண்பர்களுக்கு ஆதியகை ஸ்டால் சரியாக இருக்கும். கிருஷ்ணா பாரம்பரிய விதைகள் முதல் வரிசையிலனா ரெண்டாவது வரிசையில் பயோகார் விதை ஸ்டால் இருக்குது. பயோகார் எல்லாமே ஹைப்ரிட் விதைகள் தான். நான் பொதுவாக பயோகார்வை ரெக்கமெண்ட் பண்ணுறது குளிர்கால காய்கறிகளுக்கும் இன்னொன்று பூ விதைகளுக்கும் தான். கோஸ், காலிஃப்ளவர், கேரட், கலர் கலராக குடமிளகான்னு கொஞ்சம் சீரியஸாக அக்கறை எடுத்து ஆரம்பிக்க பயோகார் விதைகள் போகலாம். முக்கியமாக ரக ரகமாக பூச்செடிகள் வளர்க்கணுன்னா பயோகார் தான் பெஸ்ட் சாய்ஸ். பூ விதைகளில் அவ்வளோ ரகங்கள் இருக்குது.
பயோகார் சீட்ஸோட முளைப்புத்திறன் பொதுவாக நல்லாயிருக்கும், நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். விலை காய்கறி விதைகள் எம்ஆர்பி ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்கு, ஸ்டால் விலை நாற்பதுன்னாங்க. ஃப்ளவர் சீட்ஸ் எம்ஆர்பி அறுபத்தஞ்சு போட்டிருக்கு, ஸ்டால் விலை ஐம்பதுன்னாங்க. பயோகார் வெப்சைட்லேயே விலை நாற்பதும் ஐம்பதும் தான். அப்போது ஸ்டாலில் வாங்காமல் வெப்சைட்லேயே வாங்கலாமானா இங்கே ஸ்டாலில் எக்கச்சக்கமாக பூ விதை ரகங்கள் பார்க்க முடிஞ்சுது. இது எல்லாமே வெப்சைட்டில் கிடைக்கிற மாதிரி தெரியலை. தவிர வெப்சைட்டில் வாங்கணுன்னா கொரியர் செலவுன்னு கூடுதலாக ஒரு எழுபது எண்பது ரூபா ஆகும். அதனால் தாராளமாக இந்த ஸ்டாலில் பயோகார் விதைகள் வாங்கணுன்னா வாங்கலாம். ஆதிகை ஸ்டாலுக்கு அடுத்ததாக ஐக்ராப் ஆர்கானிக் ஸ்டாலில் காய்கறி விதைகள் கிடைக்குது. முக்கியமாக இவங்க கரூர் ஏரியாவில் சொட்டு நீர் பாசனம், இரிகேஷன் ஆட்டோமேஷன்னு நிறையா பண்ணுறாங்க. நண்பர் நெட்டாஃபம் டீலர்னு சொன்னார். கரூர் ஏரியா நண்பர்கள் சொட்டு நீர் பாசனம், ஆட்டோமேஷன் சம்மந்தமாக விவரம் வேணும்னா இவங்களை தொடர்பு கொள்ளலாம். இதை தவிர இன்னொரு விதை ஸ்டாலும் இருக்குது, B S L enterprise stall. Omax hybrid seed தான் பொதுவாக எங்கள் ஸ்டாலில் அதிகமாக இருக்கும். ஒமேக்ஸ் விதை பாக்கெட் எல்லாமே எழுபத்தஞ்சு ரூபா நூறுரூவா தான் இருக்கும். ஒரு அஞ்சாறு பாக்கெட் எடுத்தால் ஐநூறுரூவா காலி, அவ்வளோ காஸ்ட்லி. ஸ்டாலில் பெருசாக விதைகள் கலெக்ஷனும் இல்லை. பயோகார் இருக்கும்போது ஒமேக்ஸ் அவ்வளோ காஸ்ட்லியாக தெரியாமல் யாராட்டும் வாங்கினா தான் உண்டு. விதைகள் ஸ்டால்னால் அவ்வளோதான். போன வருஷம் நிறையா ஸ்டால் இருந்தது, இந்த வருஷம் ரொம்பவே கம்மி தான். சரி, அப்படியே கலர் கலராக ரீல் விடுற நம்ம அண்ணாச்சி கடையும் பார்க்கலாம். நம்ம பொதுவாக சேனலில் யாரோட ஸ்டாலையும் குறை சொல்கிறது இல்லை. ஆயிரக்கணக்கில் பணம் கட்டி ஸ்டால் போடுறாங்க. நம்ம சும்மா வீடியோவில் எதையாட்டும் சொல்லி அவங்க வியாபாரத்தை கெடுக்கக்கூடாது. ஆனாலும் மனுஷன் வருஷா வருஷம் தவறாமல் வர்றாரு. அஞ்சு கலரு பத்து கலருன்னு வாங்குறவன் தலையில் மொட்டையும் அடைச்சி மிளகாவும் அரைச்சி விட்டுறாரு. வருஷா வருஷம் தவறாமல் போய் ஏமாறுற அப்பாவிகளில் நானும் ஒருத்தன். போன வருஷம் பச்சை கலர் சிங்கிச்சா மஞ்சள் கலர் சிங்கிச்சான்னு சம்பங்கியில் மஞ்சள் கலர் பிங்க் கலர்னு ஃபோட்டோஷாப் பண்ணி படம்லாம் வச்சு ஒரு சில பாக்கெட்டுகளும் வாங்க வச்சுட்டாரு. கடைசியில் அது அடுக்கு சம்பங்கி கூட இல்லாமல் வெள்ளையாக ஒத்த சம்பங்கி தான் பூத்துச்சு. அடே மோசக்காரா அப்படின்னு டயலாக்லாம் மனசுக்குள்ளே வந்தாலும் இந்த வருஷமும் போய் தவறாமல் மொய் எழுதலைன்னா மனசு கேட்காது. ஒன்றாவது சொன்ன மாதிரி வந்துடாதான்னு ஒரு ஆசையில் ஒரு ஐநூறாவது மொய் எழுதிட்டு வந்துடுவேன். போன வருஷமும் வாங்கிறாதீங்க வாங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் மட்டும் போய் வாங்கிட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு நம்ம சேனல் சகோதரி ஒருத்தவங்க, அடே நீ மட்டும் எங்களெல்லாம் வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு நீ மட்டும் போய் வாங்குறியா அப்படின்னு கேட்டாங்க. நான் கொஞ்சம் செழிப்பாக இருக்கேன், ஒன்று ஒர்க் அவுட் ஆகலைனாலும் அடேங்கப்பா இப்படி கலரில் ஒரு சம்மங்கி பார்த்துருக்கவே மாட்டேங்கன்னு ஒரு வீடியோ போட்டு கொஞ்சமாக சம்பாதிச்சுக்குவேன், நீங்களும் செழிப்பாக இருந்தால் வாங்குங்க அப்படின்னு சொன்னேன். போன வருஷம் இவங்க கூட்டம் ரெண்டு மூணு ஸ்டால்லாம் போட்டிருந்தாங்க. இந்த தடவை அவங்க யாருமே வரல போல். அண்ணன் சிங்கம் மாதிரி சிங்கிளாக இந்த தடவை மிளகாவோட காத்துட்ருக்காரு. அந்த பக்கம் போகும்போது பர்ஸு பத்திரம் மக்களே. போன வருஷம் இதுலேயே கொஞ்சம் உருப்படியாக ஒரு ஸ்டால் வந்திருந்தது. நான் கூட கொஞ்சம் பூக்கிழங்குகள் தான் வாங்கியிருந்தேன். பர்பிள் அமர் லில்லிஸ்லாம் அவங்ககிட்ட தான் வாங்கியிருந்தேன். அது இன்னுமே பூக்கவே ஆரம்பிக்கலை. இருந்தாலும் கொஞ்சமாக வச்சு காஸ்ட்லியாக விற்றுட்டு இருந்தாங்க. இந்த தடவை கொஞ்சம் அவங்கக்கிட்ட ஏமாறலான் இருந்தேன், அவங்க வராமல் போயிட்டாங்க.
மொத்தத்தில் விதைகள், பூ விதைக்கிழங்குகள் ஸ்டால் எல்லாமே போன இடம் விட இந்த வருஷம் நாற்பது சதவீதம் குறைவு தான். ஆனால் பாரம்பரிய காய்கறி விதைகள், மஞ்சள், பாரம்பரிய கிழங்குகள், பூ விதைகள் எல்லாமே கிடைக்குது. நம்ம எல்லாம் படையெடுத்து போகிறது விதைகள் வாங்குறதுக்கு தான். இருந்தாலும் nursery tray, grow bag, coir பிளாக்ஸ்னு மாடி தோட்டம் பொருட்களும் வாங்கலான்னு பார்ப்போம். க்ரோ பேக்ஸுக்கெலாம் குறிப்பிட்டு பெருசாக சொல்கிற அளவுக்குலாம் ஸ்டால்கள் இல்லைன்னு தான் சொல்லணும். மாடி தோட்டம் பொருட்கள் விற்கிற சில ஸ்டால்கள் இருந்தது, அதில் க்ரோ பேக்ஸ் இருக்குது, அவ்வளோதான். காயர்பித்து பிளாக்குன்னு பொதுவாக தனி ஸ்டால்னு எப்பவுமே பார்க்க முடியாது. வெளியே நர்சரியில் அஞ்சு கிலோ கட்டி இரநூறுவான்னாங்க. காயர் பிளாக்கு பார்க்குறதுக்கு அப்படியும் ஒன்றும் சிறப்பாகவே இல்லை. உள்ளேயும் சில ஸ்டாலில் கொஞ்சம் இருந்தது. நூற்றம்பதுலேருந்து இரநூறுவா வரைக்கும் சொன்னாங்க. விதைகள் உடனே ஆரம்பிக்க காயர் பிளாக் வேணும்னா ஒன்று ரெண்டு வாங்கிக்கிடலாம். நர்சரி ட்ரே ஹால்சியில் பயோப்ளூம் ஸ்டாலில் மட்டும்தான் கிடைக்குது. மற்ற சில ஸ்டாலில் தேடி பார்த்தா கொஞ்சமாக ட்ரே இருக்குது. ஆனால் நர்சரி ட்ரே வேணும்னா நேரே பயோப்ளூம் ஸ்டால் போயிடலாம். ஐம்பது செல் நர்சரி ட்ரே விலை முப்பது ரூபான்னாங்க. ஸ்கொயர் ட்ரே நாற்பது ரூபான்னாங்க. ஸ்ப்ரேயரில் பேட்ரி பவர் ஸ்ப்ரே எல்லாமே ஒரு சில ஸ்டால்களில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலாயிரம் வரைக்கும் விலை சொல்கிறாங்க. ஸ்டால் ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டுன்னெலாம் பெருசாக இல்லை, விலையும் அதிகம்னு சொல்ல முடியாது. வேணும்னா வாங்கலாம். சின்ன ஹேண்ட் ஸ்ப்ரேயர் இரநூறுபா முந்நூறுரூவான்லாம் கிடைக்குது. நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது, வாங்கலாம். ப்ரூனர் வேணும்னா ஹால் ஏபிசியில் கொஞ்சம் ஸ்டால்கள் இருக்குது. சானியா, ஃபால்கன் மாதிரியான நல்ல பிராண்டட் ப்ரூனர் கிடைக்குது. விலை இரநூறுலேருந்து முந்நூறு வரைக்கும் சொல்கிறாங்க, வாங்கலாம். வேயிங் மிஷின் வீட்டு தோட்டத்துக்கு சின்னதாக வாங்கணும், என்ன மாதிரியே அறுவடையை எடை போட்டு சந்தோஷப்படுற இடம் நீங்கன்னா கொஞ்சம் ஸ்டால்கள் இருக்குது. இந்த முப்பது கிலோ எடை மிஷின் ஆயிரரூவான்னாங்க. பவர் அடாப்டரோட ஆயிரரூவாங்கிறது நல்ல விலை தான். தவிர ரெகுலராக பெரிய எடை மிஷினும் வேணும்னாலும் கிடைக்குது. மாடி தோட்டத்தில் சின்ன அளவில் ஒரு இருபத்தஞ்சி செடிக்கு ட்ரிப் அமைக்கிற மாதிரி கிட்டு ஒரு ஸ்டாலில் இருக்குது. ஹால் பீன்னு நினைக்கிறேன். விலை எழுநூறுவான்னாங்க. இது மாதிரி ஆன்லைன்லேயே நிறைய கிடைக்குது. இருந்தாலும் இது கொஞ்சம் குவாலிட்டியாக தெரிஞ்சுது. இது மாதிரி கிட்டெல்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியலை. ஒருவேளை இது மாதிரி கிட்டு தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஸ்டாலில் பார்க்கலாம். இப்போ க்ரோ பேக்கில் லேட்டஸ்ட்டாக ஜியோ ஃபேப்ரிக்கில் பேக் வருது, கேள்விப்பட்டிருப்பீங்க. பெரிய பெரிய மரம்லாம் அட்டகாசமாக வச்சுருந்தாங்க. பேக் விலை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. டுவெல் பை டுவெல்லுக்கே டூ ஃபிஃப்டி ருபீஸுங்கிறாங்க. ஃபிஃப்டீன் பை ஃபிஃப்டீன் முந்நூறுரூபா ஆகுது. சும்மா ஒரு ரெண்டு பேக் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இருக்கிறேன். இந்த பேக்கை பற்றி நம்ம சேனல் நண்பர்கள் சந்திப்பில் விரிவாக பேச இருக்கிறோம், மிஸ் பண்ணிடாதீங்க. விவசாய நண்பர்கள் பண்ணைகளில் பயன்படுத்துகிற பேட்ரி பவர் டார்ச் லைட் வாங்க நிறையா ஸ்டால்கள் இருக்குது. அருவா கொடுவான்னு கொஞ்சம் ஸ்டால்லாம் இருக்குது. திருப்பாச்சி அருவாலேருந்து ஐயனார் கையில் இருக்க அருவா சைஸ் வரைக்கும் எல்லாமே கிடைக்குது.
அப்புறம் மாடி தோட்டத்துக்கு பஞ்சக்காவியாக மீனமிலெல்லாம் தெளிக்கணும்னா இது மாதிரி ட்ரோன் நிறைய கிடைக்குது. விலை ரொம்பலாம் இல்லை, வெறும் நாலரை லட்சம் தான். ஒன்று வாங்கி போடலாம். நம்ம டேங்கை முதுகில் மாட்டி கஷ்டப்பட வேண்டியதில்லை. நான் வேடிக்கை பார்க்குறத பார்த்துட்டு ஒரு ஸ்டாலில் எவ்வளோ பெரிய பண்ணை வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. விலையை காட்டதும் நான் தெரியாமல் இந்த பக்கம் வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகிட்டேன். நீங்கள் வாங்கி வாடகை கூட விடலான்னாங்க. எங்கள் ஏரியாவில் பேட்ரி ஸ்ப்ரேயரை வாடகைக்கு விட்டாலே யாரும் வாங்க மாட்டாங்க, இதை வேடிக்கை தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் விவசாயத்தில் டெக்னாலஜி ரொம்பவே முன்னேறிட்டு இருக்குன்னு புரிஞ்சுது. டேங்க்கு காலியானதும் ட்ரோன் தானாகவே திரும்பி வந்துடும். மறுபடியும் ஃபில் பண்ணி விட்டதும் விட்ட இடத்துலேருந்து ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிக்கும்னு சொன்னாங்க. எல்லாமே ஐஓடி ஏன்னு என்னெல்லாமோ சொல்கிறாங்க. இனி அறுவடை பண்ணி நம்ம வாயிலே வந்து ஊட்டி விட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, இப்போ நர்சரி ஏரியா போயிடலாம். நர்சரி ஏரியாவில் நான் எதிர்பார்த்த டாரி நர்சரி இந்த தடவை வரல. அவங்ககிட்ட போன வருஷம் வாங்கின மாதுளை மாங்கன்று எல்லாமே நல்லா இருந்தது. இந்த தடவை கூட கொஞ்சம் மாதுளை வாங்கலாம்னு இருந்தேன், ஆனால் ஸ்டால் இல்லை. மற்ற நர்சரி எல்லாமே வருஷம் வருஷம் வழக்கமாக வர நர்சரி தான். ரகரகமாக ரோஸ் எக்கச்சக்கமாக இருந்தது. விலை நாற்பது ரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் சொன்னாங்க. வாங்கும்போது பார்க்குறக்கு அழகாக தான் இருக்குது. வாங்கிட்டு போய் வச்சா மறுபடியும் பூவையும் காணோம் ஒன்றையும் காணோன்னு ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு வகையில் அதுவும் உண்மை தான். தென்னை மா பலான்னு ரகரகமாக வாங்கலாம். மாலை தான் அதிகமான ரகங்கள் பார்க்க முடிஞ்சுது. மியாசாக்கி மா கூட கிடைக்கிது. மாம்பழம் கிலோ ஒரு லட்ச ரூபா மா இதுதான். நான் கோயம்புத்தூர் வந்த புதுசில் ரெண்டாயிரத்தி பத்தில் நிறைய பேர் மாடியில் ஒரு ஷெட்டு இருக்கும். உள்ளே பார்த்தா தீக்கோழி மாதிரி ஒரு நாள் சுற்றிட்டு இருக்கோம். கேட்டால் ஈமு கோழி அப்படின்னாங்க. அவன் அவன் பொண்டாட்டி நகையெல்லாம் விற்று பணம் கட்டி அந்த நகையெல்லாம் ஈமு கோழியாக மாடியில் சுற்றிட்டு இருந்துச்சு. முட்டை ஆயிரம் ரூபான்னாங்க, இறைச்சி சில ஆயிரங்கள் அப்படின்னாங்க. அப்படியே முட்டையாக போட்டு குட்டி போட்டு அவன் அவன் லட்சாதிபதி கனவுல மிதந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஈமு கோழி முட்டையை போட்டுச்சா இல்லை விட்டையை போட்டுச்சான்னு தெரியல. கடைசியில் காசு போட்டவன் தலையில் துண்டை போட்டுட்டு போயிட்டு பிரியாணிலாம் போட்டு விற்று பார்த்தாங்க. சுகருக்கு நல்லது ப்ரெஷருக்கு நல்லதுன்னு தான் சொல்லி பார்த்தாலும் பெருசாக பிரியாணி மக்களுக்கு ருசிக்கலை. கடைசியில் சோத்துக்கு வழி இல்லாமல் ஈமு கோழிலாம் ரோட்டோரமாக சுற்றிட்டு இருந்தது. காசு போட்டவன் கதையும் அதே தான். இந்த மியாசாக்கி மா கூட அப்படி தான். சேனல் நண்பர் ஒருவர் போன வாரம் தான் மெசேஜ் அனுப்பிச்சு கோயம்புத்தூரில் மியாசாக்கி நாற்று ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்களாம், கொஞ்சம் வாங்கி அனுப்ப முடியுமான்னு கேட்டார். இங்கே அக்ரின்டெக்ஸில் நாற்று ஆயிரத்தி நானூறுரூவான்னாங்க. நானும் ஒரு நாற்றை வாங்குகிறோம், மரமாக வளர்க்குறோம், ஒரு ஆயிரம் பழம் பறிக்கிறோம், ஆயிரத்தையும் ஒன்று ஒன்றையும் ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறோம், ஒரு சில வருஷங்களில் கோடீஸ்வரன் ஆயிரம் அப்படின்னு பிளானெல்லாம் போட்டு வந்திருக்கிறேன். மியாசாக்கி நாற்று வேணும்னா ஃப்ளைட்டு பிடிச்சாவது வந்து வாங்கிட்டு போயிருங்க. இன்னொரு நர்சரியில் அடினியம் நிறையா வச்சுருந்தாங்க.
காய்கறி வளர்த்து போர் அடித்து போய் மக்கள் இப்படி இறங்கிட்டாங்க போல். எவ்வளோ ரசனையாக வளர்க்குறாங்க. செடியெலாம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபான்னு போட்டிருக்காங்க. அவ்வளோ ரசனையாக நாய்க்குட்டியை வளர்க்குற மாதிரி வளர்த்துட்டு வர்றாங்க. பாத்தியா, என்கிட்ட பதினஞ்சு வருஷமாக இந்த செடி இருக்குன்னு ஷேர் பண்ணி சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க போல். இந்த செடிக்கு அறுபது வயசுன்னாங்க. அதை எப்படி ட்ராக் பண்ணுறாங்கன்னு தெரியல, செடிக்கிட்ட தான் கேட்கணும். அந்த நர்சரிக்கு முன்னாடி ஒரு பெரிய அடினையும் இருந்துச்சு. விலை பெருசாலாம் ஒன்றும் இல்லை, வெறும் அஞ்சரை லட்ச ரூபா தான். ஃப்யூச்சரில் கோடீஸ்வரன் ஆகணும்னா ஒன்று மியாசாக்கி மாம்பழம் வளர்க்குறோம், இல்லைன்னா அடினை வளர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அடினையில் சின்ன சின்ன நாற்றுகள்லாம் நூறுரூபாய்க்கு கிடைக்குது. ஒரு நாலு நாற்றை வாங்கிட்டு வந்து ஆரம்பித்து பார்க்க வேண்டியதான். சக்குலண்ட்லேயும் நிறையா கிடைக்குது. கலர் கலராக கேக்டஸ் எல்லாமே கிடைக்குது. பார்த்தா அப்படியே கலர் அள்ளுது. ஆனால் விலை தான் ஐநூறு எழுநூறுங்கிறாங்க. இந்த பூ ஆறு மாதம் அப்படியே இருக்குமா. ட்ராகன் செடியெல்லாம் வளர்க்குறோம், இதையும் ஒன்று வாங்கி வளர்த்து பார்க்கலான்னு தோணுச்சு. அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு ஒரு செடியை பார்த்துட்டு அந்த பக்கம் போனால் மூணு ரூபாய்க்கு காய்கறி நாற்று விற்றுட்டு இருந்தாங்க. எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். வகை வகையாக காய்கறி நாற்றுகள் கிடைக்குது. எல்லாமே ஹைப்ரிட் தான். ஸ்வீட் கார்ன் நாற்றெல்லாம் வெறும் ரெண்டு ரூபான்னு தான் சொன்னாங்க. டக்குன்னு ஒரு ரெண்டு செடி ஆரம்பிக்கணும் அப்படின்னா வாங்கிக்கிடலாம். நர்சரி ஏரியா ஓகே தான். எலுமிச்சை கிடைக்குது, ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங் கிடைக்குது. ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங் நூறுரூவான்னாங்க. வல்லார நாற்று கிடைக்குது, பழமர நாற்றுகள் எல்லாமே கிடைக்குது. ஈஷாவில் எக்கச்சக்கமாக நாட்டு கொய்யா நாற்றுகள் இருந்துச்சு. நிறையா தென்னங்கன்று ரகங்கள் கிடைக்குது. போன முறை மாதிரி வாழை தான் பெருசாக பார்க்கல. மற்றபடி ஹால் ஏலேருந்து இ முழுக்க மிஷினரிஸ் தான். சொட்டு நீர் பாசனம் சம்மந்தமாக நிறைய பெரிய கம்பெனிஸ் இருக்குது. பம்ப் கம்பெனி இருக்குது, விவசாய கருவிகள் இருக்குது, விவசாய நண்பர்களுக்கு பயன்படும். ஷார்ப் கருடா ஸ்டால் இருக்குது. இதுதான் முத தடவைன்னு நினைக்கிறேன். அவங்ககிட்ட இருந்து எனக்கு ஒரு சர்ப்ரைஸும் கிடச்சிது. அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஷார்ப் கருடாவில் நல்ல brush cutter, battery operated brush cutter கூட இருக்குது. முக்கியமாக மினி வீடர், மாஸ்டர் வீடர் எல்லாமே வச்சுருந்தாங்க. விவசாய நண்பர்கள் மிஷினை பார்த்து அங்கேயே மானியத்துக்கும் அப்ளை பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஷார்ப் கருடா மிஷின் பார்க்கணுன்னா போய் பார்க்கலாம். நான் ஷார்ப் கருடாவில் பேபி வீடர் பற்றி விசாரிக்கலான்னு தான் போயிருந்தேன். கிசான் கிராஃப்ட் ஸ்டால் இருக்குது. அத்தனை விவசாய கருவிகளும் இருக்குது. ஹால் ஏபிசியில் சுற்றி பார்த்தா நிறைய விவசாய கருவிகள் தான். பெரிய அளவில் விவசாயம் செய்கிறவங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். வியாழக்கிழமைங்கிறதுனால பெரிய அளவில் கூட்டம் இல்லை. கூட்டம் சனி ஞாயிறுலாம் அள்ளும். ஞாயிற்றுக்கிழமெலாம் விதை ஸ்டாலில் வாங்கிட்டு கிளம்புறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிரும். இந்த வருஷம் அக்ரி இன்டெக்ஸ் போன வருஷத்தை விட கொஞ்சம் ஏமாற்றம் தான். ஸ்டால் வாடகை அதிகமாக இருக்கும் போல் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் ஆகுதுங்கிறாங்க. அதனாலேயே வீட்டு தோட்டம் சார்ந்த ஸ்டால்கள் எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. நிறைய ஸ்டால்கள் சும்மா பிராண்டிங்காக செலவு பண்ணி உட்காந்துட்டு இருக்காங்க. நமக்கும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் சும்மா ஒரு ஸ்டால் எடுத்து ஜாலியாக உட்காந்துட்டு இருக்கலாம். விதைகள் க்ரோ பேக் விற்கிறவங்க அப்படி செய்ய முடியாது. இதேனால அடுத்த வருஷமும் தொடர்ந்துச்சுன்னா சில வருஷங்களில் அக்ரி இன்டெக்ஸ் போர் அடிச்சிரும். புதுசாக சுவாரஸ்யமாக எந்த ஸ்டாலுமே இல்லைன்னா அதே வழக்கமான அஞ்சு விதை ஸ்டால் தானே, அதை தான் ஆர்டர் போட்டே வாங்கிக்கிடலாமேன்னு தோணும். இது கொஞ்சம் சரியாகி பழைய அக்ரி இன்டெக்ஸ் மாதிரி மாறணும், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
மற்றபடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ரி இன்டெக்ஸ் விசிட் பண்ணலாமா? ஒர்த்தானா ஒர்த்து தான். மாடி தோட்டம், வீட்டு தோட்டத்துக்கு தேவையானது வாங்க எல்லா ஸ்டாலுமே இருக்குது. கண்டிப்பாக போயிட்டு வாங்க. விதைகளெல்லாம் வாங்கி ஆடிப்பட்டத்தை சிறப்பாக ஆரம்பிங்க. திங்கக்கிழமை வரைக்கும் கண்காட்சி இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை நண்பர்கள் சந்திப்பும் திட்டமிட்டிருக்கிறோம். சென்னை யூடியூபர்ஸ் எல்லாருமே வர்றாங்க. நண்பர்கள் எல்லாருமே வாங்க. எல்லாரையுமே நேரில் சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும். தோட்டம் பற்றி நிறைய பேசலாம். அவ்வளோதாங்க. அக்ரி இன்டெக்ஸ் ஆரம்பித்து அடுத்த நாள் இந்த வீடியோ வரும்னு நிறைய நண்பர்கள் காத்துட்ருப்பீங்க. அதனால் அவசர அவசரமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். கொடுத்துருக்க ஸ்டால் விவரங்கள் வச்சு கண்காட்சியில் என்னென்ன எங்கே வாங்கலான்னு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க அக்ரி இன்டெக்ஸ் போக இருந்தால் அவங்களுக்கு பயன்படும். போகலைன்னா கூட இப்போ விவசாயத்தில் நடந்துக்கிட்டு இருக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜி பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.